தேவன் இன்றைக்கு கொடுத்த ஒரே ஒரு பாக்கியம், ஒரு மனிதனை ஒரு மனிதன் நேசிப்பதை தவிர ஒரு பெரிய காரியம் இல்லை. அதை தவிர வேறு ஒரு பெரிய பிரமாணத்தை ஆண்டவர் நமக்கு கேட்கல. ஒரு மனிதனோ ஒரு இனத்தை வைத்தோ அல்லது மொழியை வைத்தோ அல்லது அவருடைய அந்தஸ்தை வைத்தோ படிப்பை வைத்தோ அவருடைய பொருளாதாரங்களை வைத்தோ நாம் அவர்களை பிற்படுத்தி பார்ப்பதோ அல்லது தரக்குறைவாய் நினைப்பதோ தேவனுடைய செயல் அல்ல, கிறிஸ்துவின் அன்பும் அல்ல. பிதாவாகிய தேவன் மனிதனுடைய இருதயத்திலே மனசாட்சியை அவர் வைக்கும்போது நியாயப்பிரமாணத்தை அவருடைய இருதயத்திலே வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வேளையில இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற கிறிஸ்துவ சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறாரா, அல்லது நமக்குள்ளே பிரிவினைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோமா, அல்லது உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற காரியத்தை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோமா? நம்முடைய பொறுப்பிலே நம்முடைய தலைமைத்துவத்திலே கிறிஸ்துவனுடைய அந்த ராஜ்யத்தின் பணியை நாம் செய்கிறோமா என்பதை நாம் சரி.